தயவு செய்து யாரும் இந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வந்து நந்து சாய் புட்டிக்ல இருந்து இந்த saree purchase பண்ணியிருந்தேங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு நினைச்சேங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு saree வாங்குறோம் அப்படின்னா அதை வந்து நேர்ல நம்ம கடையில போய் டச் ஃபீல் பண்ணி வாங்குறது நல்லா இருக்குங்க. கண்டிப்பா வந்து நீங்க ஆன்லைன்ல வாங்குறத விட நீங்க நேர்ல கடையில போய் டச் ஃபீல் பண்ணி அந்த சாரியை பார்த்து வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. ஆன்லைன்ல தயவு செய்து saree வாங்காதீங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா saree வந்து டேமேஜ் ஆகி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நான் ரொம்ப நாளா நினைச்சிக்கிட்டே இருந்தேன், நந்து சாய் புட்டிக் அவங்க கிட்ட இருந்து ஒரு saree ஒன்று வாங்கணும், ரேட்டு கம்மியான ரேட்ல saree நல்லா போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 499 ரூபா போட்டிருந்தாங்க. டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து எனக்கு 600 ரூபா கிட்ட வந்துருச்சுங்க. 499 ரூபா பிளஸ் 80 ரூபா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து போட்டிருந்தாங்க. வாங்க இந்த சாரியோட பிரைஸுக்கு இந்த saree ஒர்த்தா அப்படிங்கறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு குட் நியூஸ் பார்க்கலாமா? என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல புதுசா ஒரு 4 ப்ராடக்ட் வந்து கொண்டு வந்திருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து சீவக்காய் தூள். அனைத்து விதமான முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்மளோட சீவக்காய் நிரந்தர தீர்வுங்க. எனக்கு முடி ரொம்ப கொட்டுது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா நம்மளோட சீவக்காய் யூஸ் பண்ணுங்க. நம்மளோட சீவக்காயில 18 வகையான இயற்கை மூலிகைகள் கொண்டு தயாரிச்ச நம்மளோட சீவக்காய் பவுடர் கண்டிப்பா ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்க. மத்த இன்ஸ்டாகிராம் பேஜா இருக்கட்டும், யூடியூப் பேஜா இருக்கட்டும், சீவக்காய் தூள் வந்து ரொம்ப ரேட் அதிகமா சேல் பண்றாங்க. ஆனா நம்ம கிட்ட ரொம்பவே கம்மியான விலையில சேல் பண்றோம். இந்த saree நான் வாங்கினது பாத்தீங்கன்னா, சரி saree வந்து நல்லா இருக்கு, ஒரு கோவில் ஃபங்க்ஷன் டைம்ல கட்டிக்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான். இந்த saree பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே செக்குடு பேட்டர்ன்ல வந்திருக்குங்க. இதுதாங்க சாரியோட முந்தானை. இதுதாங்க இந்த சாரியோட பல்லு. பொதுவாகவே எல்லா சாரியிலுமே ஓரத்துல வந்து பட்டு சாரியில இது போல நம்ம முடிச்சு போட்டிருப்பாங்க. முடிச்சு பாத்தீங்கன்னா கடைகள்ல எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா முடிச்சு டைட்டா போட்டு நல்லா நீட்டா கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த சாரியில பாத்தீங்கன்னா ஏதோ கடமைக்கு முடிச்சு போட்ட மாதிரி முடிச்சு போட்டு கொடுத்துருந்தாங்க. அது பார்க்கவே அசிங்கமா இருந்துச்சுங்க. நான் இதை வந்து என்ன பண்ண போறேன்னா கட் பண்ணி நான் மடக்கி தைச்சுக்கலாம் அப்படின்னு பாக்குறேங்க. இந்த 499 ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்து இந்த 600 ரூபாய்க்கு நான் saree வாங்கினது ஒர்த்தே கிடையாதுங்க. நம்ம கம்முன்னு 600 ரூபாய்க்கு நம்ம கடையில ஒரு saree எடுத்திருந்தா கூட நல்லா நம்ம பார்த்து நல்லா நல்லா சரியா வாங்கியிருக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா சாரியோட ஓரத்துல அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அதை வரப்பயே பாருங்க எந்த அளவுக்கு மடங்கி இருக்கு. ஆனா இந்த சாரியில வந்து இந்த பார்டர் வந்து பார்க்க அழகா இருக்குங்க. ஆனா வெயிட்டா இருக்கு. சாரியோட அந்த செக்குடு ஒயிட் செக்குடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெயிட் இல்லைங்க, பார்டர் தாங்க ரொம்ப வெயிட்டா இருக்கு. ஒல்லியா இருக்கிறவங்க இந்த saree கட்டணும் அப்படின்னா வந்து அந்த பார்டர் வந்து புடச்சலா இருக்கும், அசிங்கமா தெரியுங்க. பார்டர் வந்து ஏன்னா வெயிட்டா இருக்கிறனால. நார்மலாவே எல்லா சாரியிலுமே ஃபால்ஸ் வச்சோம் அப்படின்னாவே நல்லா இருக்குங்க. இந்த சாரியில வந்து கண்டிப்பா ஃபால்ஸ் வச்சே ஆகணும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஓரத்துல பார்டர் வந்து ரொம்ப மடங்குதுங்க. நம்ம ஃபால்ஸ் வச்சா மட்டும்தாங்க நமக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா மடங்கி மடங்கி இருக்கும். இந்த saree வந்து நம்ம கட்டினோம் அப்படின்னா அந்த பார்டர் வந்து மடங்கிட்டே இருக்கும், சுருங்கிட்டே இருக்குங்க. ஸோ அதனால ஃபால்ஸ் வைக்க. இந்த சாரியில பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் செக்குடு இருக்கு இல்லைங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா நூல் நூலா பிசுறு பிசுறா இருக்குதுங்க. ஒரு சில இடத்துல அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, இது ரிட்டர்ன் போட்டாலும் நமக்கு வந்து saree வந்து வராது அப்படிங்கறது தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால வந்து நான் ரிட்டர்ன் போடுறதுக்கு ஒரு மனசு வரலங்க. ஏன்னா ஆர்டர் போட்டு இது வரத்துக்கே ரொம்ப நாள் ஆயிருச்சு. ஸோ ரிட்டர்ன் போட்டோம் அப்படின்னா இதை விட டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் போடல. கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்களும் ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க. எல்லா மக்களும் வந்து ஆன்லைன்ல அதிகமா வந்து saree purchase பண்றாங்க. ரேட் கம்மியா இருக்கு, ரேட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஏமாத்துறாங்க. கண்டிப்பா ஆன்லைன்ல நீங்க saree purchase பண்ணாதீங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து saree வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ரேட்டு கம்மி பண்ணிட்டு ஒண்ணு அந்த ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து அதிகப்படுத்திடுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து சாரியோட பிரைஸ் வந்து அதிகப்படுத்திட்டு நமக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஃப்ரீயா பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால வந்து நல்லா ஏமாத்துறாங்க. ஸோ அது நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ஏமாறாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து ஒரு ஆன்லைன் saree review video தாங்க. இந்த சாரியோட பெனிஃபிட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த சாரியில மடிப்பு நம்ம எத்தனை மடிப்பு எடுத்தாலுமே நல்லா அப்படியே ஃபிட்டா இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. நம்ம வந்து அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணவே தேவையில்லை. நம்ம கையில அப்படியே ஃபோல்டிங் பண்ணி விட்டா போதுங்க. நான் இந்த சாரியில பாத்தீங்க அப்படின்னா நான் 7 மடிப்பு எடுத்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். நல்லா மடிப்பு நல்லா சூப்பரா உழுவுதுங்க. இந்த saree video வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிரைஸுக்கு இந்த saree ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒர்த்து இல்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 600 ரூபாய்க்கு நம்ம சேலை இந்த சேலையை வாங்கினதுக்கு நம்ம கடையிலேயே 600 ரூபாய்க்கு ஒரு நல்ல சேலையை எடுத்துக்கிட்டு போயிடலாங்க. எனக்கு வந்து saree எப்படி வந்துச்சு அப்படிங்கறது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அவ்வளவுதாங்க. ஃபார் மோர் தென் டீடைல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. Bye friends.